அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு கீதா பேசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம ஒரு இனிப்பு பல பலவாரம் தான் நம்ம சுட போறோம். வாங்க அதை எப்படி சொல்லலாங்கிறத பார்ப்போம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா நேற்று லைட்டா வாசலுக்கு சாணி போட்டிருக்காப்புல மழை. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா மானம்லாம் ஒரே மழை வர்ற மாதிரி இருக்கு. ஏன்னா நல்ல வெயில், வெயில் வயல்லலாம் நிற்கவே முடியல, அவ்வளோ ஒரு மயக்கமா வந்துருச்சு. ஏன்னா அவ்வளோ ஒரு வெயில். அப்போ வெயில் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா எங்கிட்டோ ஒரு பக்கம் மழை பெய்யுற மாதிரி இருந்துச்சு. இப்பயும் மானம் வந்து மழை பெய்யுற மாதிரி இருக்கு. சரி, அதான் ஒரு இனிப்பான பலகாரம் சுட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு. நீங்களும் அங்கே எங்க மழை பெய்யுது, உங்க ஊர்லலாம் எங்கெங்க மழை பெய்யுதுங்கிறது கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
அம்மா வந்து புது டாலர் போட்டிருக்காங்க பாருங்க. ஆ, உன் டாலர் நல்லா இருக்குமா?
ஆமா, இல்ல வயலுக்கு போறோமா, அவங்க ஞாபகம் இல்லாம களைய அரிக்கிற இடத்துல எல்லாம் போய் இந்த மோதிரம் போட்டுக்கிறதுனால அவங்க போனோன்னா ஞாபகம் தெரிய மாட்டுது. அதனால என்னன்னா சரி செயின்ல இந்த வா அப்புறம் வேலை செய்யறவங்க என்ன செஞ்சிட்டாங்க, இதுல மாட்டி போட்டுக்க, என்ன நம்ம கையிலயோ சட்டையிலயோ வச்சிருந்தா உளுந்துரும் அப்படின்னாங்க. அப்படி இன்னைக்கு வந்து சுமதி இப்படி கழட்டி பா போடுக்கானதப்ப மோதிரத்தை உள்ள நுழைச்சிட்டு இப்படி எடுத்தா மோதிரத்தை காணாம். ஐயோ மோதிரத்தை காணாமேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வழியே தேடுறான். கடைசியில பாத்தீங்கன்னா ஒரு பில்லுக்குள்ள கடந்துச்சு. அப்புறம் சரின்னு எடுத்து செயின்ல அப்படியே மாட்டிட்டேன்.
ஏன்னா இது வந்து சாதனா ரஞ்சித் அம்மா வந்து அம்மாக்காக ஆசையா அட்சய திருதிக்காக எடுத்து கொடுத்தது. காணா போட்டிருந்தேன்னா அவ்வளவுதான்.
ஆமா, ஏன்னா சாதனா, பிரியங்கா, ரஞ்சித் இவங்க மோதிரம்லாம் வச்சு வச்சு உங்கள்கிட்ட சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. வச்சு வச்சு இப்ப இந்த வச்சு திருப்பிட்டு இப்ப மறுபடியும் போன மாசம் இந்த மாசத்துல இருந்து மூணு மோதிரம் அடகுக்கு போயிருச்சு. ஆனா என்னோட மோதிரம் வந்து அடகுக்கு போகல. அதனால அது பொக்கிஷமா அப்படியே இருக்கட்டும்னு வச்சுட்டேன்.
அதனால சொல்லுவாங்க, எல்லா மோதிரமும் அடகுக்கு போயிடுச்சு, ஆனா அம்மா மோதிரம் மட்டும் அடகுக்கு போவே இல்லை அப்படின்ட்டு.
போகவே இல்லை அப்படிங்குவாங்க. அதனால சரி இது பொக்கிஷமா அப்படியே இருக்கட்டும்னு கழட்டி வைக்காம அப்படியே வச்சுட்டேன்.
இந்த கோழிங்களுக்கு சாயங்காலம் டைம்ல வந்து அடையிற இடத்த மறந்துருச்சு போலங்க பாருங்க. வீட்டுக்கு வர்றது பிரச்சனை இல்லை, இங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இதுங்களுக்கு வந்து பாத்ரூம் போகணும்னு ஞாபகம் வரும் போல. அப்பாய் வந்து காத்தோட்டமா வெளில உட்காந்துருக்காங்க. மழை வந்து லைட்டா தூரிச்சு, அப்புறம் வந்து நின்றுச்சு. அதுக்கு இடையில தான் வந்து நாங்கள் சரி நம்ம லைட்டாக டீ போட்டு குடிச்சிடலாம், மழை டைம்லேயே நல்லா இருக்கும்ட்டு டீ போட்டு குடிச்சாச்சு.
ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் செஞ்சு பார்த்தேன், அது ஓகேவா இருந்துச்சு. அதனால உங்ககிட்டயும் சொல்றேன். இப்போ நான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து இப்போ நம்ம எப்போதுமே எந்த கவருமே போடாமல் பொருள் அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கோமா. அப்போ என்னன்னா இந்த அடியிலலாம் அப்படியே ஐஸ் கட்டி ஒடிஞ்சிரும். அதை வந்து நம்ம குச்சி ஏதாவது ஸ்பூன் வச்சு நோண்டி எடுக்கிறாப்புல இருக்கும். அதனால எப்போதும் இந்த இந்த ட்ரிப்பு நான் சுத்தம் பண்ணும்போது கீழே ஒரு கேரி பையை வச்சுட்டேன். இந்த கேரி பையை வச்சுட்டோம்னா இதுக்குள்ளே தான் இருக்குது. நம்ம கேரி பையை இப்போ நான் கரெக்டாக தூக்கிறாப்புல இருக்குது கவர். அப்போ இந்த அடியில் வந்து எந்த ஐஸ் கட்டியுமே இல்லை. அதனால இப்போ நான் வந்து இதில் ஃப்ரீசரில் எதுவும் பொருள் வைக்கிறதா இருந்தால் இங்கே வந்து ஒரு ஒரு கவர் போட்டேன். இந்த கவர் போடவும் அது மேலே பொருள் வச்சா எடுக்கவும் நமக்கு வந்து சௌரியமாக இருக்குது. சரியாக வந்து ஒட்டாமல் இதில் அடியில் எந்த ஒரு ஒட்டாமையும் இருக்குது. நீங்களும் அது மாதிரி செஞ்சு பாருங்க.
அம்மா டிப்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அப்படியே மேலே பாருங்க, பிரியங்கா. ம் சரண் கப்பு, சரண் கப்பு.
சரண் கப்பு
சரண் வந்து இந்த தடவை வரும்போது இந்த கப்பை எடுத்துட்டு வந்தான். அவங்க சரண் குமரன்.
இந்த கம்பெனியில் தான் வேலை செய்கிறான்.
நான் இங்கிட்டு போன பிரேக்கில் திருப்பி வீட்டுக்குள்ளே வருது பாருங்க. போ போ முன்னாடி வாங்க போ, ஓடு. சு சு அங்கிட்டு அப்படின்னு சொல்லி போய் இங்கிட்டு போக மாட்டேங்குது. சோபா கடியில் போய் ஒளிஞ்சுக்குது.
இனிப்பு பலகாரம் செய்கிறதுக்கு இப்போ நம்ம டம்ளரில் இது வந்து சர்க்கரை, ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இங்கே யாருக்கும் ஏலக்காய் அவ்வளோக்கா பிடிக்காது இது மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது. அதனால் ஒரே ஒரு ஏலக்காவை மட்டும் போட்டு நம்ம மிக்சி ஜாரில் இதை இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். சர்க்கரையை வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் எடுத்துக்கலாம்.
தயிர்
கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இது வந்து சோடா மாவு. இதுவா இப்போ வந்து நம்ம சர்க்கரை அரைச்சிட்டு வந்து சர்க்கரையை வந்து கொட்டிக்கலாம். இப்போ அடுத்தாப்புல இது வந்து ஒரு கப்பு வந்து மைதா மாவு. இப்போ இதையும் நம்ம போட்டு நல்லா கலந்து கலந்துக்கலாம். கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து செஞ்சிடலாம். இப்போ நம்ம வந்து சப்பாத்தி மாவு மாதிரி, ஆனால் சாஃப்டாக பிணைஞ்சிக்கணும். ரொம்ப உருண்டையாக உருட்டணும்னு இல்லை, கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்து நம்ம இப்படி போடுறது மாதிரி லெவலுக்கு இருந்தால் போதும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். சும்மா வாசனைக்காக ஒரு சொட்டு மட்டும் இப்படி கொஞ்சம் அரை ஸ்பூன் மட்டும் நெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இதையும் பிசைஞ்சிட்டோம்னா இந்த பாருங்க, இந்த லெவலுக்கு இருந்தால் போதும் நமக்கு. அப்போ இந்த அடுப்பில் வந்து எண்ணெய் காயுது அந்த பலகாரத்தை போடுறதுக்கு. இதில் வந்து இந்த பாருங்க சர்க்கரை போடுறேன். சர்க்கரையை கொட்டிட்டு இதில் குட்டி டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றுறேன்.
அங்கே வந்து ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே இங்கே வந்து நான் புளி ஊற போட்டிருக்கேன். ஏன்னா அம்மா நாளைக்கு காலைல வேலைக்கு போகணுன்றதுக்காக காலைல எழுந்திரிச்சு சீக்கிரம் குழம்பு வைக்கிறதுக்கு நைட்டே புளி குழம்பு எடுத்து செஞ்சு வச்சிடலான்றதுக்காக புளி வந்து ஊற வச்சிட்டேன். அடுத்து அம்மா வந்து செஞ்சுட்டு எனக்கு கிச்சனை விட்டாங்கன்னா நான் வந்து புளிக்குழம்பு வச்சு வச்சுருவேன். இன்னைக்கு வச்சுட்டா நாளைக்கு கொஞ்சம் ஈஸி. காலைல எழுந்திரிச்சி புடலங்காவும் சாதமும் மட்டும் வடித்து அமுச்சு விட்ருவேன்.
இப்போ வந்து நம்ம ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக அப்படியே எலுமிச்சம்பழம் புளிஞ்சு விட்டுடலாம். இப்போ இங்கிட்டு வந்து நமக்கு வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம பலகாரத்தை போட்டுக்கலாம். இந்த பாருங்க, இப்படியே அமுக்குனா அப்படி எடுக்கிற மாதிரி லைட்டாக தண்ணி தொட்டு
அப்படியே எல்லா உருண்டையுமே எடுத்து வச்சுக்கலாம்.
போட்டு எடுத்துடலாம். இப்போ அவ்வளோதான், நம்ம எல்லா மாவுலையுமே போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதே இந்த ஜீராவில் வந்து போட்டுடலாம்.
ஜீரால போடாமல் இருந்தாலும் அது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கு.
ம்
இது ஒரு டேஸ்ட்டு. அம்மா வந்து செஞ்சு முடிச்சிட்டாங்க. நான் அப்படியே புளிக்குழம்பு வைக்க போகிறேன். இதில் வந்து அப்படியே அப்பளம், வீட்டில் போட்ட அப்பளம் இருக்குது, அதில் வறுத்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இங்கே வந்து ஒரு சவ் சவ், அப்புறம் வந்து ஒரு உருளைக்கிழங்கு. நான் சவ் சவ் போட்டு கூட்டு மட்டும்தான் செய்வோம். சரி, இன்றைக்கி வந்து ஒரு ஒரே ஒரு சவ் சவ் இருந்துச்சு, சரி புளிக்குழம்பு வச்சு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக சவ் சவ் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் புளிக்குழம்பு வைக்க போகிறேன். அதுங்களையும் அம்மா வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி, பாய் வந்து ஸ்வீட் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சாப்பிட்டு பார்க்க போகிறாங்க. பை வா பைய, அப்பாய் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு பையன். பாருங்களேன், அப்பாய்க்கு வந்து முன்னாடி பல் வந்து ஆடுது, அதனால சைடில் கிடைக்கிறாங்க. ரஃப்பாலாம் இல்லை, சாஃப்டாக தான் இருக்கு.
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கா பைய?
இது மாதிரி நீங்கள் தின்னு பாருங்க, சா சாப்பிடுங்க, செஞ்சு சாப்பிடுங்க. வணக்கம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சர்க்கரை பண்ணுங்க.
Okay bye.
பாய் பாய்.
யார் பாய் சொல்லி கொடுத்தா?
பாப்பா
எந்த பாப்பா? சாதனாவா?
அவ பேர் தான் எனக்கு வரதே மாட்டேங்குது. பெரிய குட்டி
ஹர்ஷிதா. ஹர்ஷிதா சொல்லி கொடுத்தது. அப்பாய்க்கு வந்து என்ன ஞாபகம், சின்ன பிள்ளையா இருக்கும் போதே அப்பாய்க்கு வந்து சொல்லி கொடுத்துட்டா.
ரஜிதா. அது பையன் அது மாதிரி சொல்லு பையே அப்படின்னு சொல்லி கொடுத்துச்சு இந்த பிள்ளை.
ம், அதனால அதே கண்டினியூ பண்றாங்க.
என்ன வாங்குறது? நல்லா இருக்கு,
மைதா மாவு. ஏய் வரங்க அப்பா, என்ன மாவு நல்லா இருக்கா? அவ்வளவுதான்
நல்லா இருக்கு.
மைதா மாவு தான், மைதா மாவு தயிர்லாம்.
பையன், நல்லா இருக்குல்ல? ஆ.
ம் ஓகே, இந்த மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. பாய்.